எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே, இதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய வீடு. ஸோ home tour வந்து தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம்.
ஆமாம், home tour ல அதெல்லாம் தனி தனி தனி.
என்ன இது என்ன கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் செட் பண்ணல. வெட்டிங் அந்த ஃபோட்டோஸு, ரிசப்ஷன் வந்து கொடுத்த கிஃப்ட் கிஃப்ட் ஃபோட்டோஸு எல்லாமே செட் பண்ணணும்.
ஆமாம்.
ஸோ இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருக்குது அந்த கெஸ்ட்டு. நாங்கள் அந்த கெஸ்ட்டை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. கமான் வாங்க. ஸோ இந்த கிச்சனில் டெய்லியும் பாப்பா சமைக்கும் போது
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த எக்ஸாஸ்ட் ஓட்ட வழியாக ஒரு கெஸ்ட்டு வந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்க அழகாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீடு கட்டியிருக்காங்க.
வீடு கட்டிட்டாங்க.
ஒரு புறா கூடு கட்டி அவங்க இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்காக நாங்கள் வந்து அரிசி தண்ணி எல்லாமே வச்சிட்டோம்.
காட்டுங்க.
நல்லா இருக்கா?
கியூட்டா இருக்கு.
குட்டியா இருக்கு.
எங்க வீட்ல குருவி
கரப்பான்பூச்சி.
இல்லை மூடிடும் மூடிடும்
கூடு கட்டியிருக்கு.
குருவி இல்ல, புறா.
புறா அப்படியே மூடிடுங்க.
ஆ, புறா கூடு கட்டியிருக்கு.
நைஸ்.
அது யாரோ திறந்துருக்கான்னு தெரிஞ்சிடும்.
ஆத்தாடி, அதெல்லாம் வேணாம். ஆ, அப்படியே வச்சிருங்க.
அதனால தான் இதை பிடிச்சி மாற்றி வச்சிரும்
நம்
தெரிஞ்சிச்சுன்னா கத்துமா?
மாற்றி வச்சிரும்.
ஆ, வைங்க, எடுத்து வைங்க.
அப்படியே வை.
தெரிஞ்சிச்சுன்னா கத்துமா?
நம்ம வீடு புதுசா குடியேறதுக்கு முன்னாடி அது வந்து குடியேறிடுச்சு.
ஆமாம், நல்ல விஷயம்.
ஒன்றும் பண்ணல.
சூப்பர்.
புறா கூடு கட்டியிருக்கு வீட்டில்.
ம் அப்படியே
ஒரே ஒரு முட்டை அழகா கியூட்டா இருந்துச்சு.
ம் ம்
நைஸ்.
ஜாலி தான்.
ஜாலி தான். ஆனால் சமைக்கும் போது கேர்ஃபுல்லாக சமைக்கணும்.
ம் நீ வெளியே போய் கஷ்டப்படாத, இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே குச்சியெல்லாம் எடுத்து வச்சோம். அதெல்லாம் எடுத்து நீ வந்து கூடு கட்டி இங்கேயே இருந்துக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
ஆமாம்,
அண்ட் அவங்க இன்னொரு கெஸ்ட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க.
இல்லை அவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நினைக்கிறேன்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அவங்க வந்து இப்போ ப்ரெக்னென்ட் ஆகி பாப்பாவும் பிறந்துருச்சு அவங்களுக்கு.
இன்னும் பாப்பா பிறக்கல, உள்ள முட்டை தான் இருக்குது.
முட்டை இருக்கு இல்லை.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே செட் பண்ணிட்டோம்.
எடுங்க மாமா, இது
இது டெய்லி வந்து போகணுன்றதுக்காக எக்ஸாஸ்ட் என்ன மாட்டாமல் வச்சுருக்கோம். ஸோ அது அது வரட்டும் அப்படின்னால எக்ஸாஸ்ட் விட்டுட்டோம்.
அதை எடுங்க மாமா.
எடுக்கவா?
ஆ, பத்திரம் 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 பத்திரம், பொறுமையா.
அது மேலே அது இது இருக்கு, பிளேட் இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது அம்மா அம்மாலாம் போயிட்டாங்க.
உள்ள இல்லை இல்லை மாமா, அவங்க அம்மா இல்லை இல்லை.
உள்ள முட்டை மட்டும் இருக்குது.
இது எடுங்க.
ஸோ இதை அவங்க சாப்பிட்றதுக்காக நாங்கள் அரிசி வச்சுருக்கோம். பார்த்து பொறுமையா. இங்கே பாருங்க எவ்வளோ இது போட்டு கட்டி வச்சிருக்குன்னு. உள்ள குட்டியாக ஒரு முட்டை இருக்குது.
ஆக்சுவலி ஒரு முட்டை இருக்கா ரெண்டு முட்டை இருக்கான்னு தெரியல.
தம்பி இந்த குச்சி
இல்லை, அது அதெல்லாம் எடுக்க வேணாம்.
இல்லை,
உள்ள வந்து ஒரு முட்டை இருக்கு.
லைட்டை எடுத்து பார்க்கலாம்.
ஆஹா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாதா?
உள்ள ஒரு முட்டை இருக்கு, நமக்கு தெரியுதுல்ல, அது போதும். ஸோ திரும்ப எடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்கேயே வச்சுருவோம்.
எப்படி இருந்துச்சோ அப்படி வச்சிடலாம்.
ஆமாம்,
பத்திரம் பத்திரம் முட்டாடுது.
ஆடாது ஆடாது, அவ்வளோதான்.
இந்த அரிசி அரிசி வச்சிருவாங்க.
இந்த அரிசி வை, தண்ணி பத்திரமா வச்சு. ஸோ இவங்க தான் இப்போ புது கெஸ்ட் எங்களுக்கு வந்தது.
ஆமாம்,
ஸோ அதனால் எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்ட வேணாம், ஸோ அப்படியே இருக்கணும்னு சொல்லியாச்சு.
ஃபோர் டேஸ் நம்ம ஒன் வீக் வெட்டிங்க்கு போனோம்ல.
அதாவது
ஸோ அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சு, நைஸாக வந்து கூடு கட்டி முட்டை
இது வந்து ரெகுலராகவே இந்த முட்டை இருக்கிறது வந்து நல்ல விஷயம்.
ஆமாம்,
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அது வந்தது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்.
அதுவும் ஃபேமிலி ஆக்கிடுச்சு,
ஆமாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் புறா இருந்தால் கெட்டது, அதை அணத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் புறா வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு புறா வந்துச்சுன்னா அதோட சந்ததியவே கூட்டு வந்துடும். அதாவது சந்ததி வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பெருகும்.
ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்பாக இருக்குது. உங்களோட வாழ்த்துக்கள் எப்படியோ அது மாதிரியே ஒரு பறவையோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
ஆமாம்,
ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ungal Pandiyamma சேனலுக்கு.
ஆமாம், Ungal Pandiyamma சேனலுக்கு. ஸோ ரொம்ப நன்றி.
எஸ், கூடிய விரைவில் home tour, unwrapping, wardrobe tour எல்லா டூரும் வரும்.
அப்புறம் கிச்சன் டூர், அப்புறம் நான் சமைக்கிறது எல்லாமே.
ஆமாம் ஆமாம், பாய்.
பாய்.